வணக்கம், நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். சூப்பரான இன்னைக்கு பூண்டு மிளகாய் வச்சு ஒரு சட்னி செய்ய போகிறோம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்து செய்யுங்க, நல்லா டேஸ்டியாக இருக்கும். மிளகாய் ஒரு 5-6 மிளகாய் எடுத்து வறுத்து எடுத்துக்கலாம். மிளகாய் ரொம்ப கருக விடக்கூடாது, லேசாக நல்லா சூடானதும் எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு மிளகாய் வறுத்தா போதும். இப்போ பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த சட்னி சாப்பிட்றதுக்கு. அதிகமாக தொட்டுலாம் இதை சாப்பிட முடியாது. சும்மா ஒரு ஸ்பூன் வச்சாலே 3 இட்லி 2 இட்லி தாராளமாக தொட்டு சாப்பிட்லாம். பூண்டு சாப்பிடாதவங்க இதை சாப்பிட முடியாது. பூண்டு நல்லா விரும்பி சாப்பிட்றவங்க சாப்பிட்லாங்க. பூண்டு ஓரளவுக்கு நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா ஒரு 5 வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா பரவாயில்ல, பெரிய வெங்காயத்தில் ஒரு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மிளகாவும் நல்லா காரம், பூண்டும் காரம், அது கூட கொஞ்சமாக புளிப்பு தன்மைக்கோசம் இந்த அளவுக்கு புளி எடுத்து புளி சேர்த்துக்கலாம். பூண்டு வெங்காயம் நல்லா வதக்கியாச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். சட்னி அரைச்சாச்சு. தாளிப்பு கொடுத்துக்கலாம். நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். தாளிப்புக்கு தாராளமாக விட்டுக்குங்க, அப்போ தான் காரம் இல்லாமல் இருக்கும். 4 ஸ்பூன் அளவுக்கு விட்டுருக்கேன். கடுகு அரை ஸ்பூன். கடுகு பொரிஞ்சது ஜீரகம், கருவேப்பிலை. தாளிப்பு சேர்த்தாச்சு. சூப்பரான பூண்டு மிளகாய் கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. சூடான இட்லி, சூடான தோசை எதுவாக இருந்தாலும் தொட்டு சாப்பிட்லாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சட்னி வச்சுட்டு இது கூட இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு தொட்டு சாப்பிட்டா இன்னும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு மேலே கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மொறு மொறு நல்லா தோசை ரெடியாக இருக்குது. தொட்டு நல்லெண்ணெயும் சட்னி கொஞ்சம் தொட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான பூண்டு மிளகாய் கார சட்னி செஞ்சு காமிச்சாச்சு. இந்த சமையலை செய்து காட்டிய பிரபஞ்சத்திற்கு நன்றிகள் பல. நீங்களும் செய்து பாருங்கள். நல்லா இருந்தாலும் சொல்லுங்கள், நல்லா இல்லைனாலும் கமெண்டில் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கிராமத்து தோழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி.